கண்ணோ கருத்தவளே நாகவள்ளி தாயாரே, கருமேனி தேகம் நெளிந்து படியளக்க வேண்டும் அம்மா. சக்தி நீ உமையவளே, உலகாளும் நாயகியே, உன் பிள்ளை அழைக்கின்றேன் மனமிறங்கி வாடி அம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. அண்ணார்ந்து பார்த்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்தபடி அங்காளி ரூபத்தில காட்சி தந்தாளே நாகம்மா காட்சி தந்தாளே. காக்க வச்சு புட்டு போன கதை கூரம்மா, வேஷம் இங்கு ஏண்டி சொல்லடி நாகம்மா. பாசம் இருந்தும் கல் நெஞ்சம் ஏனம்மா, தாயின்றி தவிக்கிற வந்திடம்மா நாகம்மா. காக்க வச்சு புட்டு போன கதை கூரம்மா, வேஷம் இங்கு ஏண்டி சொல்லடி நாகம்மா. பாசம் இருந்தும் கல் நெஞ்சம் ஏனம்மா, தாயின்றி தவிக்கிற வந்திடம்மா நாகம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. தாங்கு கயிறாய் தேகம் நெளிந்து சீறி வருவாள் நாகாத்தம்மா. ரெட்டை நாவிலே வாக்கு சொல்லி ஆசி தருவாள் பூவாத்தம்மா. பரமசிவனின் கழுத்தில் இருக்கும் நாகதேவியும் நீதானம்மா. அகிலம் காக்கும் சக்தி தாயின் உருவில் வாழ்பவள் நீதானம்மா. நாகவல்லியம்மா சீக்கிரம் வாடியம்மா, பிள்ளையின் இன்னல்களை போக்க நீ வாரும் அம்மா. நாகாத்தம்மா கண் பாரம்மா, பிழை என்ன செய்தேனோ நீ கூறம்மா. வேர்காட்டம்மா நிலைவாரம்மா, மண்ணதிர ஊர்ந்து வந்து வழிகாட்டம்மா. நாகாத்தம்மா கண் பாரம்மா, பிழை என்ன செய்தேனோ நீ கூறம்மா. வேர்காட்டம்மா நிலைவாரம்மா, மண்ணதிர ஊர்ந்து வந்து வழிகாட்டம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே. தேவியும் நீதானம்மா, அகிலங்காக்கும் சக்தி தாயின் உருவில் வாழ்பவள் நீதானம்மா. நாகவல்லியம்மா சீக்கிரம் வாடியம்மா, பிள்ளையின் இன்னல்களை போக்கணி வாரும் அம்மா. நாகாத்தம்மா கண் பாரம்மா, பிழை என்ன செய்தேனோ நீ கூறம்மா. வேர்காட்டம்மா நிலைவாரம்மா, மண்ணதிர ஊர்ந்து வந்து வழிகாட்டம்மா. நாகாத்தம்மா கண் பாரம்மா, பிழை என்ன செய்தேனோ நீ கூறம்மா. வேர்காட்டம்மா நிலைவாரம்மா, மண்ணதிர ஊர்ந்து வந்து வழிகாட்டம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே நீ ஆடு பாம்பே. வேம்பு மரத்தின் பாத அடியிலே வாழ்ந்து வருபவள் நீதானம்மா. தொட்ட வினையும் காத்து சேட்டையும் தூர விலகிட சதிராடம்மா. பெற்ற தாயே நீ காக்க மறுத்தா தாக்கும் கொடுமைகள் தீராதம்மா. மேகம் கருத்து மாறி பொழிய மீண்டும் வாய நாகாத்தம்மா. நாகவல்லியம்மா சீக்கிரம் வாடியம்மா, பிள்ளையின் இன்னல்களை போக்கணி வாரும் அம்மா. நாகாத்தம்மா வழி என்னம்மா, கருங்கல்லில் குடியேறி காப்பாற்றம்மா. பூவாத்தம்மா விடை கூறம்மா, வரம் தந்து விடை நீக்கி வழிகாட்டம்மா. நாகாத்தம்மா வழி என்னம்மா, கருங்கல்லில் குடியேறி காப்பாற்றம்மா. பூவாத்தம்மா விடை கூறம்மா, வரம் தந்து விடை நீக்கி வழிகாட்டம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாலே நாகம்மா சிலுத்து நின்னாலே. அண்ணார்ந்து பார்த்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்தபடி அங்காளி ரூபத்தில காட்சி தந்தாளே நாகம்மா காட்சி தந்தாளே. காக்க வச்சு புட்டு போன கதை கூறம்மா, வேஷம் இங்கு ஏண்டி சொல்லடி நாகம்மா. பாசம் இருந்தும் கல் நெஞ்சம் ஏனம்மா, தாயின்றி தவிக்கிற வந்திடம்மா நாகம்மா. காக்க வச்சு புட்டு போன கதை கூறம்மா, வேஷம் இங்கு ஏண்டி சொல்லடி நாகம்மா. பாசம் இருந்தும் கல் நெஞ்சம் ஏனம்மா, தாயின்றி தவிக்கிற வந்திடம்மா நாகம்மா. மண்ணோடு மல்லு கட்டி ஆத்தாணி புத்த கட்டி புத்து மண்ணு மேல படம் எடுத்து நின்னாளே நாகம்மா சிலுத்து நின்னாளே. அண்ணாந்து பார்த்துக்கிட்டு மல்லாக்கப்படுத்தபடி அங்காளி ரூபத்தில காட்சி தந்தாளே நாகம்மா காட்சி தந்தாளே.
என் பேர் பச்சியம்மாள். அதே மாதிரி எங்கேருந்து வேணாலும் வரலாம். குழந்த வரம் இல்லாதவங்களுக்கு குழந்த வரம் கொடுக்குறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நாகதோஷம் உள்ளவங்க எங்கே இருந்தாலும் இங்கே வந்து அவங்க பூசை பண்ணிட்டு போனால் உடனே அவங்களுக்கு கல்யாணம் ஆகி போயிடுது. அதே மாதிரி எனக்கு பதினேழு வயசில் தான் இந்த amman வந்து உலக்கை போட்டு என்னை பிரட்டி எடுத்தாங்க.
நுனி வந்து இடது பக்கமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
உலக்கை போட்டு பிரட்டி எடுக்கக்குள்ள எனக்கு அந்த amman வந்து என் உடம்புல சுற்றி விளையாடினாங்க. என்னடா நம்ம உடம்புல இப்படி சுற்றி விளையாடுது அப்படின்னு பார்க்கக்குள்ள என் உடம்பே பூரா நாகத்தோடைய உடம்பு இருந்தது. அதிலிருந்து எனக்கு ஆரம்பிச்சிக்கிச்சு. எனக்கே அந்த நாகதோஷம் இருக்கிறதுனால அந்த குழந்தைங்க ஆண் குழந்தை கொடுக்காம எனக்கே அந்த சாமியே நேர்ந்து எடுத்துக்கிச்சு என்ன. அவங்களுக்காகவே நான் இது வரைக்கும் என் உன் உயிரெலாம் கொடுத்து அந்த கோயிலே கிடக்கிறேன். எவ்வளோ பேர் வந்தாலும் சனம் இப்போ ரொம்ப பரப்பளவில் போய்கிட்டு இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் கூட மூணாயிரம் ஜனம் வந்தாங்க. அதேமாதிரி பௌர்ணமி பூசை, அமாவாசை பூசை, வெள்ளிக்கிழமை பூசை, செவ்வாய்க்கிழமை பூசை. இந்த அம்மா அமர்ந்தது வந்து ஒரு சின்ன ஒரு சொம்பு போல தான் அமர்ந்தாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு உலக்களவு படுத்துக்குச்சு. ஏங்கப்பா இப்படி உலக்கை இங்கே போட்டு வச்சிருக்கிறீங்கன்னு. இல்லைம்மா அது நாகம்மன் படுத்துருக்குறாங்கன்னு எங்கள் அப்பா சொன்னார். நான் பேச்சு வராமல் தவறி ஒதுங்கி நின்னேன். அப்போ இருந்து அந்த கொடுவாளில் ஒரு மூக்கை கொத்தி விட்டு அந்த கன்னி புத்தை அப்புறம் வந்து நாங்கள் கோழிக்காவு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த அம்மை அதே ஒரு ஒரு வண்டி கடல கொட்டை நாங்கள் ஒரு அம்மா கும்பிடக்கூடாதுன்னு அது எல்லாமே அப்படியே புத்தாயிருச்சு. இப்போ வந்து அவங்க மென்மேலே ரொம்ப ரொம்ப சக்தியாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த சக்தியை கண்ட்ரோல் பண்ண முடியல. வேண்டுவருக்கு வேண்டுவரம் கொடுக்குறாங்க. ரொம்ப சக்தியாகவும் இருக்கிறாங்க. வராதவங்க கூட அந்த அம்மாவை நம்பி ஒடியந்து கையெடுத்து கும்பிட்டு போனால் அது நினச்ச காரியம் நிறைவேறுது. எங்களோட ஆலயத்தில் எல்லாமே சீரும் சிறப்பாக இருக்குது.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.